மொச்சக்காய் செய்ய போகிறேன். எவ்வளோ குயிக்காக செய்ய போகிறேன்னு பாருங்கள். இதுதான் மொச்சக்காங்க. இந்த மொச்சக்காவை நல்லா வேக வச்சு ஒரு கல் உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன வேணுமோ நான் காட்டுறேன் பாருங்க. தேங்காய் வேணும், வெங்காயம் வேணும், இஞ்சி வேணும், பச்சை மிளகாய் வேணும், சோம்பு வேணும், மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாம் போட்டு மிக்சியில் குறை குறை அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. எல்லா மசாலா போட்டு இது மாதிரி அரைச்சிக்கணுங்க. ஒரு நிமிஷத்துல இந்த மசாலா அரைச்சிடும். இப்போ இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ரெண்டு பட்டை போட்டுக்கணும், சோம்பு போட்டுக்கணும். பட்டை சோம்பு அது வெ வெடிச்சதும் நம்ம என்ன பண்ணணும், இந்த மொச்சக்காய் போட்டுக்கணும். அது கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றுனோம்னா அந்த மசாலா ஒட்டாமல் இதாங்க மொச்சக்காவை போட்டணும். வடித்து வச்சுருக்க மொச்சக்காவை அது மாதிரி போட்டுட்டு
ஏன் ப- ஏன் மசாலா போட்டு வதக்காம ஏன் ப மொச்சக்கா போடுறீங்க?
இது மொச்சக்காய் போட்டு மசாலா போட்டோம்னா அது அடி பிடிக்காது.
ஆ.
முதல்ல மசாலா போட்டால் அடி பிடிச்சிடும். இதை போட்டு நம்ம இது பண்ணோம்னா மசாலா அடி பிடிக்காமல் அதோட ஒன்றுக்கு ஒன்றா ஒன்றா சேரும்.
ம்.
இந்த மசாலா நல்லா வதக்கி வலி வலி நல்லா இது இது மாதிரி நிறைய எண்ணெய் வந்து ஒட்டாது பாருங்கள். எண்ணெய் சட்டியில் ஃபஸ்ட்டு மசாலா போட்டோம்னா ஒட்டிக்கும். மசாலா போடாமல் இதை வந்து மொச்சக்காய் போட்டு மசாலா போட்டு நல்லா நம்ம நல்லா இதை எண்ணெய்லாம் நல்லா வெந்து ப்ரௌனாக வரும். அப்போ அந்த மொச்சக்காய் நல்லா உப்பு காரம் எல்லாம் அதில் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. இது வந்து பொரியலும் கிடையாது, வறுவலும் கிடையாது. இது ஒரு மொச்சக்காய் செய்கிற ஒரு டிஷ்ஷு. இது பச்சை கலரில் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு ப பிள்ளைங்களுக்கெல்லாம் அது கலருக்கும் அந்த மொச்சக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் மிளகாத்தூள் உப்பு போட்டு சும்மா வறுத்து வச்சுருவாங்க. சில பேர் நிறைய தேங்காய் சோம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அது அதெல்லாம் செகப்பாக இருக்கும். ஆனால் பச்சை கலரில் செய்யணும் இந்த மொச்சக்காய். இது வந்து இப்போ ஒரு புளிக்குழம்புக்கு, ரசத்துக்கு, எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் தயிர் சாதத்துக்கு இந்த மொச்சக்காய் சீசன் வந்தால் நாங்கள் இந்த மாதிரி தான் நிறைய செஞ்சு செஞ்சு சாப்பிடுவோம். பாருங்கள், மொச்சக்காய் வந்து ரெடி ஆகி போச்சு. எல்லா மசாலாலாம் ஒன்று திரண்டு வந்து இப்படி கெட்டியாக போச்சு. இது இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே வந்து கொஞ்சோண்டு சரி இதை போட்டோன்னா எனக்கு பாருங்க, கொத்தமல்லி போட்டு அப்படி வச்சு மூடி வச்சுட்டா சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஆ ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க. இதை இப்படி எடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு கரண்டி வச்சுனா கூட நல்லா திருப்தியாக நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம் இந்த இது மொச்சக்காவை.
ம்.
டுவெண்ட்டி வந்து எல்லாமே வந்துடும்.
சூப்பர். இந்த மழைக்கு அதுக்கு நல்லா சுட சுட புளிக்குழம்பு, மொச்சக்காய், காரம் காரமாக மொச்சக்காய் இது சாப்பிட்டா தெய்வாமிர்தமாக இருக்குது. சொர்க்கலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்க. வெறும் புளிக்குழம்பு தான், தேங்காய்லாம் போடல, வெறும் வத்த குழம்பு மாதிரி வச்சு மொச்சக்காய் போடணும். சூப்பர் சாப்பாடு சூப்பராகும். சாப்பிட்டு பாருங்க.